ஏற்காடு போகிறேங்க. ஏற்காடு போகிறதுக்காக கிளம்பிட்டேங்க. இப்போ வந்து பத்தரை ஆயிடுச்சு. நேரம் வந்து தாமதமாகிடுச்சு இங்கே. அதனால் வந்து சீக்கிரம் போகிறேங்க. போகும்போது பார்க்கலாம். இன்னும் ரெண்டு பேர் வரேன்னு சொன்னாங்க. அவங்களால தான் இவ்வளோ தாமதமாகிடுச்சு. இன்னும் அவங்க வரவே இல்லை. வணக்கம், அப்புறம் பார்க்கலாம்.
இப்போ நாங்கள் ஏற்காடு கிளம்புறோம்.
நம்ம ஏற்காடு போகிறது கொஞ்சம் தாமதமாகிடுச்சுங்க. அது வந்து இந்த ரெண்டு பேரால் தான் அங்கே தாமதமாகுது. பின்னாடி வந்துருக்குறாங்க பாருங்க, இவங்களால தான் தாமதமே ஆச்சு. இந்த ரெண்டு பேரும்.
எவ்வளோ டைம் வர சொன்னா இவங்க ரெண்டு பேரும் எவ்வளோ டைம் வராங்க?
ரெண்டாவது கிலோ மூணாவது கிலோ போய் வேண்டியது தலைக்கு மாத்த முப்பது தாண்ட மாட்டேங்குது வண்டி பாரு.
இதெல்லாம் பேசவே கூடாது தெரியுமா? டைமிங் வரல இல்ல, எவ்வளவு நேரம் நின்னுருந்துங்க? இப்ப நம்ம வனப்பகுதிக்குள்ள தூந்துட்டோம். அதாவது ஏற்காடுக்குள்ள அந்த பார்டர்ல டச் பண்ணிட்டோம். கடுமையான வெயில். ஒவ்வொரு டைமும் இந்த காட்டு பகுதிக்குள்ள வரும்போது ரொம்ப பயமாவே இருக்கு. இது வந்து அந்த ஏற்காட்டுக்கு வந்து இதால நாலாவது டைம். ஒவ்வொரு டைம் வந்து ஒவ்வொரு இடத்த மட்டும் தான் பார்க்க முடியுது. அவங்க ரெண்டு பேரும் முன்னாடி போயிட்டாங்க. இப்போ ஒரே ஃபன்னா இருக்க போது பாருங்க.
இந்த பக்கம் காடு, இந்த பக்கம் விவசாயம். முள்வேலிக்கு அந்த பக்கம் எல்லாம் விவசாயம். ஒரு எட்டு மாசத்துக்கு முன்னாடி வந்து இந்த பக்கம் வந்தோம். அப்பெல்லாம் ரோடு நல்லா இருந்துச்சு. இப்ப வந்து ரொம்ப மோசமா இருக்கு. நம்ம பவிகுட்டி முழிச்சிட்டாங்க. பவிகுட்டி தூங்கி எழுந்து இப்ப முழிச்சிட்டாங்க. வேன் பாக்குறான். ஏடுப்பா இங்க பாருங்க பவி. ஹாய் பவித்ரன். ரெண்டு பேருக்கும் மண்டை காயுது. நான் வந்து கொடை போட்டுக்கினேன். என்னப்பா என்னப்பா? ஐ பே பே சொல்லு. சிரிச்சிரு. நீ நீ சொல்ல மாட்டியா? மாமா எங்கப்பா? மாமா முன்னாடி போயிடுச்சு தெரியுமா? ம்
ஏய் இங்க பாரு, ஏன் ஆயிட்டாங்க பாருடா.
நம்ம ஏற்காடுக்கு வந்து பாதி வழி வந்துட்டுங்க.
அக்கா அங்க பாருக்கா.
இதுக்கே பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. இந்த தாமதத்துக்கு காரணம் இவனுங்க ரெண்டு பேரும் தான்.
அண்ணா ஏய்
என்ன
மாப்பிள்ள டான்ஸ் பண்ணலாமா? மாப்பிள்ள மாப்பிள்ள பாட்டு பாடலாமா?
ஆ ஒரு டான்ஸ் பாட்டு போடுங்க.
இரு, எம்ஜிஆர் பாட்டு போடுறேன்.
ஒரு டான்ஸ்.
எங்கிட்ட ஒரு பழைய பாட்டு ஒன்று கத்தாரு எப்படி கேட்கறதுக்கு சூப்பராக ஒரு எம்ஜிஆர் பாட்டு. டவர் நிறைய இருக்குது ரெடி. ஏய் உங்க டவர் ஃபுல்லாக இருக்குது தானே?
ம்
டவர் இருக்குதா? என்ன சிம்மு?
பிஎஸ்என்எல். ஏ
ஏ மறைக்கிறாங்களாம், முறைக்கிறான் பாருமா.
ஏய் என்ன மறிக்கிற?
இங்க பாரு, அதான் முறை பாரு, அந்த முறை
என்ன பாச்சா?
கோவம் ஆயிடுச்சு மாப்பிள்ளைக்கு.
அங்க பாருங்க, முறைக்கிறாங்க பாருங்க.
என்னாச்சா?
போடு போடு போடு.
என்னாச்சா?
ஏய்
ஏ நம்ம சேர் இல்ல, உனக்கு கோவம் தான், உனக்கு கோவம் தான் வடிக்கிறதுக்கு இது நம்ம சேர் இல்ல.
மாப்பிள்ள ஆறு ஆறு. ஏய்
இந்த வயசுல இந்த கோவம் ஆகாது. ஓ பூச்சி, எங்க பூச்சி
ஜாக்கி வந்து பாரு. சரி, குட்டி ஜாக்கி, குட்டி ஜாக்கி, குட்டி ஜாக்கி.
ரொம்ப தாக்கி தாக்கிடா.
மாப்பிள்ள ஏய் போடு போடு, டான்ஸ் டான்ஸ் போடா. காலு டான்ஸ் ஆடுற. ஓடியா ஓடியா ஓடியா. டேய் இங்க வாடா டேய்.
எல்லாம் தட்டு எடுக்கிறாங்க, தட்டு எடுக்கிறாங்க சோறு குடிக்கணும்.
ஏய் எப்போ மாப்பிள்ள போய் வந்துட்டான்டா. எப்போ விடு விடு, இதுல அரசியல சாதாரணமாப்பா.
விடுறதெல்லாம் சகஜம், எங்களுக்கு விடுறதெல்லாம் சகஜம்.
சிஸ்டர் என்ன ஸ்லோ மோஷன்ல ஓடு சிஸ்டர்.
ஸ்லோ மோஷன் எப்படி ஓடிக்கா.
ஸ்லோ மோஷன்ல வீடியோ ஏறுறா.
இப்படி ஓடு சிஸ்டர், இப்படி ஓடு சிஸ்டர்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ஏற்காடு வந்திருக்கோம். இதுதான் எங்களுடைய பதிவு. இங்கே பாருங்கள், பூச்செடியெல்லாம் இருக்குது. இது விற்பனைக்கு உள்ளதான். அங்கே பாருங்கள், போர்டு வச்சுருக்காங்க. இது இது இரண்டாவது முறை நாங்கள் வர்றது இருக்கா இருக்குது. நாங்கள் போன முறை வரும்போது இங்கே தான் இந்த ஃப்ரெண்ட்ஸ் உக்காந்துருந்தாங்க. மழை பெஞ்சிச்சு அப்போ இங்கே தான் உட்காந்துருந்தாங்க. பார்த்துக்காங்க இந்த இடம். இதுதான் என்னுடைய ஃப்ரெண்டு சந்தோஷ். டேய் காட்டுறா மூஞ்ச, செருப்புல அடிக்கிறியா? ஒய் ஏன் உட்காந்து விட்டீர்கள்? கிளம்புங்கள்.
சார், இது எவ்வளோ பெரிய மரம்?
இது எத்தனை ஆண்டு பழமையானது தெரியவில்லை. பாருங்கள், காஞ்சிருச்சு, வெட்டிட்டாங்க. அது தெரியுதா? பவித்ரன்
பூக்களை பறிக்காதீர்கள்.
அப்படிதான் அப்படிதான். பாடுற பே அங்கே போடுற போர்ஸ் குடுறா. ஏய் போஸ் குடுறியாங்க. அதை போய் தலையை போய் பிடிக்கிறாங்க. குரா போச
அது நீ சொல்ற.
வெய்யா காலை மேலே போடுற போச. ஆட்டுற காலை இப்படி ஆட்டுறா. டேய் இப்படி ஆட்டுற காலை ஆட்டுறா. டேய்
அவன் என்ன இப்பதான் போஸ்ட் கொடுக்குறான்.
காலை ஆட்டுற அப்படி ஆட்டு ஆட்டு காலாட்டு ஆட்டு ஆட்டுற காலை இப்படியே கை இப்படி
போஸ்ட் கொடுக்கும்போது ஆட்டுறான்றது அவனே ஆட்டுறான்.
வா மூணு வா நீ.
இப்படி வாங்க பாரு.
எழுந்து வாடா டே புடிச்சா வாங்க நீ.
போது கூட என்ன பண்ற நீ? ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, இதுதான் சறுக்கி விளையாடுறது. நானே பவித்ரன் ஏறுறேங்க. எப்பா எப்பா இல்ல மேல இல்ல டேய்.
பவித்ரன், ஏ
அப்புறம் அம்மாவுக்கு பாய் சொல்லு. பாய் இப்போ அம்மாவுக்கு ஹாய் சொல்லு. ஏய்
ஹாய் பாய் ஹாய் பாய் பாய்.
வர ஏய் வராங்க. பிசிக்கா அவன் பையன் எங்கேயும் போக மாட்டான்.
வேணா வேணா,
பாரியா போய் வரத்துனே.
உருட்டின்னு வந்துருவான். வேணா, சுடும் வேற.
எப்பா வந்துச்சுடா ஸ்பாட்டு.
வேற மாப்பிள்ளை போலாம். மாப்பிள்ளை நான் சைக்கிள் ஓட்டுறேன் பாரு.
ஹே, நம்ம மாமா.
மாப்பிள்ளை டேய் இங்க பாரு டேய். ஆய சொல்லு, வணக்கம் வணக்கம் சொல்லு.
ஏய்
இங்க பாரு டேய்
ஏய்
மாப்பிள்ளை டேய். யாரா போய் வணக்கம் வேணும் எனக்கு. வணக்கம் வணக்கம். டேய் வணக்கம், நல்லா இருக்கியா?
One cup, one cup.
ஐயா வாயா, நீனே வெயிட் போட்டு பார்க்கலாம்.
ஏய் உன்னத பார்க்கலாம். வண்டி ஓட்டுறாங்களா?
அது அது
சுத்தலையா?
ஆமாப்பா.
அப்புறம் பம்படிச்சுருவாங்க.
இங்க பாருங்க, பவித்ரன்
ஐயா வாயில் உங்களை ஆட்டுறேன். லவ் பேர்ட்ஸ் ரெண்டு பேரும் வாங்க ஆட்டுறேன்.
அப்ப அது எதுக்கு?
இது பொம்பளை பேட்டிங் சிஸ்டர்.
அப்பா பாய் சொல்லு. ஹாய் அப்பா.
மாப்பிள மாப்பிள சின்ன பிள்ளைங்களோட மாசம் மாசம் என் போல சுத்தமா உட்காந்து வேகமா வரவே மாட்டேங்குது.
பயமா இருக்குது.
சும்மாவே கவுரு விடுறேன். அவனை மட்டும் விடு சிஸ்டர். அதுல அவனை மட்டும் விட போட விட மாட்டான்.
அங்க பாரு அப்பா.
ஏய் சந்தோஷ் இது என்னதுடா?
விட்டுமா? இருப்பா.
ஐயா ஒரு போஸ் ஐயா. ஐயா மாங்காய் மாதிரி
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. ஏப்பா எடுப்பா.
ஐயா இங்கேருந்து குதிக்கிறேன். ஒரு ஒரு ஸ்லோ மோஷன் வீடியோ ஐயா. குதிடா. I will jump. Okay, you understand? Please close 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 up your camera. குதிடா. அம்மா
நம்ம அது போயிடலாம். பையங்கடா கீழே விடுற மாதிரி இருக்குது. ஆ போதும் போதும்
நான் சும்மா இருக்கலாம் ஆடுறதுக்கு
போதும், அதிகமா வேணாம்.
பயமாக்குதா?
ஏய் சிங்கிளா இருந்தா கூட பரவாயில்ல.
ஐயா என்ன ஆட்டியா தம்பி வாடப்ப நீ என்ன ஆடலாம்?
ஏய் இருப்பா இருப்பா, அப்பா வருது இருப்பா.
அது நிறுத்தமே கை வைக்காத அடிச்சு போச்சு வாடான்னு நினைக்கிறேன்.
இந்த மாமா கிட்ட போயிடுறியா?
வாடா தம்பி, உங்க அப்பா அம்மா கேமரா பிடிக்காதீங்க வைக்கல.
போயிரு மாமா கிட்ட, மாமா கிட்ட போயிரு.
ஆத்திர கெட்டிய உங்க பையன் கெட்டிய பிடிச்சிக்கா.
நான் சரியா இருந்தா என் பையனை பிடிக்கிறதுக்கு.
ஐயா உங்க பையனை பிடிச்சிக்கா நீ. உங்க பையன் அழுவான்னு பார்த்தா சிரிக்கிறான்.
ஏய்
சொல்ற மாப்பிள.
உன்னதான் கூப்பிடுறா. இருப்பா, வண்டி நிக்குதா? ஜாலியா இருக்க மாட்டேங்குது. நம்ம பயந்து கிடக்குறோம், ஜாலியா இருக்க மாட்டேங்குது.
ஓ எப்பா ஆப்போசிட் வரமா இருந்தா இன்னும் சூப்பரா. அது என்ன சார்? ஐயா அது என்ன அது?
ரெண்டு பேரும் அதுவும் உக்காந்து ஆட்டுறது தான். உட்காருறீங்களா? ஆட்டி விட்றேன்.
அது வேணா ஏப்பா, அது உளுந்தே போய் அது நாமளே கண்ட்ரோல் பண்ணி நிறுத்தலாம். அதை ஆப்போசிட்
வேணாப்பா, இந்த பையனை பயமே காண மாட்டேங்குது. வர வரன்னது
பேச்சு அடிக்கணும் பாரு.
இதுல ஆட்டி விட்டா ஆ சும்மா கவுரு விடுறாங்க பாரு. நான் ஆட்டி விடுறேன்
இரு.
தெரியல, இந்த இடத்துல தெரியலன்னு சும்மா கவுரு விடாத. நர நரந்து பாருங்க, ஜோரா வாங்க. அப்படியே மட்டும் இப்படி.
வேணாம், நான் அப்படியே பறந்து
அதான் எக்ஸசைஸ் தானே காலையில டெய்லி பண்ண.
வெயிலில் வந்து வறுத்து எடுக்கிறாங்க இவங்க.
சைக்கிள் வாங்கி ஓட்டுற எருமை, சைக்கிளை வாங்கி ஓட்டுற.
இவங்களுக்கு வெயில் அடிக்குதா இல்லையா தெரில, எனக்கு வெயில் அடிக்குது.
ஹீரோ, ஏய் ஹீரோ.
ஏய் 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 வராங்க, வாடா வாடாங்க. கால் மாட்டி போறப்ப
பாய் முன்னாடி இல்லை, அப்புறம் தப்பா இருக்கு. முன்னாடி ஒரு சும்மா இருக்கு.
புரிஞ்சுடா சைக்கிள் யாகத்தர வந்துடாப்பா போயிட்டு தடுமா.
ஒரே போகுதுங்க.
ஹை
நம்ம ஏற்காடு வந்து இப்போ திரும்பிட்டு இருக்குங்க. வர வழியில் அங்கே ஒரு சின்ன இது, இதில் தான் நம்ம வந்து இந்த காணொலி எடுத்துகிட்டு இருக்கோங்க. பாருங்க, மேலே ஒருத்தன் உட்காந்துருக்கான், தெரியுதுங்களா?
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் மேலே இருக்கேன் தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? இது மேலே அலப்பற ஸ்டார்ட் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதானே நம்ம வீடியோவில் இது மேலே கண்ட்ரோல் பண்ணுறேன் friends. I am coming friends. எப்பா மாப்பிள, I will come you. எல்லாம் ஒதுக்காங்க, டச்சு ஒதுக்காங்க.
எடு போடா எடு.
அக்கா பையனை தூக்கி நான் கீழே வந்துட்டேன். ரொம்ப உண்மையா
அப்படி போய் விழு.
சொல்ற சொல்ற அப்படியே அப்படியே ரோட்டுக்கு பாதியில் உள்ள
இவ்வளோ போது காலை வச்சிரும், செவுத்துல வச்சுக்கோ, அப்படியே அந்தாட்டு போய் எகிரிடுவேன்.
இப்ப ஏற மாட்டேது.
என்ன பண்ணிட்டுக்கிறீங்க மனசுல? I am அப்பனுக்கு ஆய் சொல்லு, அப்பனுக்கு ஆய் சொல்லு, ஆய் ஆய் சொல்ற அப்பனுக்கு. உக்கார்றா, கால் மேல கால் போடுறா, போடுறா கால் மேல காலை. உக்காரா, வணக்கம் வைடா அப்பா, அப்பாவுங்க வணக்கம் வைடா, அப்பனுக்கு வணக்கம் வை, அப்பா வணக்கம் வை, அப்பா வணக்கம் வை, எப்போ வணக்கம் எனக்கு வணக்கம் எனக்கு வை, வணக்கம் வை, கை ரெண்டு கை வணக்கம் வை, வணக்கம் வைடா. ஏன் மலை ஏறிச்சே வேணாலும் வேதாளம் முருங்கை மாதிரி ஏறிச்சா போடுறோம் தூக்கி கீழே.
ஏய்
என்ன புருக்குன்ற
போலாமா?
தர்புரன்ற.
ஏய், இங்க பாருங்கப்பா. கிளம்புறோம். நீங்க பாருங்க.
எதுவும் பேசணும்.
இந்த காட்டை விட்டு நம்ம இப்போ வெளியே வர போறோங்க. இந்த காட்டுல இருந்து முடிஞ்சிருச்சு. இப்போ பொம்புடி தான் ஸ்ட்ரைட்டாக போக போறோங்க.